தற்போதைய அண்மை செய்தி. திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே நலன் காக்கும் ஸ்டாலின் முகாமில் மூன்று மணி நேரம் காக்க வைத்து அதிகாரிகள் அலட்சியமாக நடந்து கொண்டதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் அட்டை பெற வந்த பயனாளி காக்க வைக்கப்பட்டு தகுதி இல்லை என்று கூறியதால் ஆத்திரத்தில் மனுவை கிழித்து வீசியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் அட்டை பெற வந்த பயனாளி காக்க வைக்கப்பட்டு தகுதி இல்லை என்று கூறப்பட்டதால் அந்த மனுவை கிழித்து வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத். பொதுமக்கள் அதிகாரிகள் மீது என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றனர், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த முகாமிற்கு சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த மகேந்திரன் என்பவர் தனக்கு காலில் ஒரு விரல் இழந்துள்ளார். இவர் விரல் இல்லை என்பதால் அரசு நலத்திட்ட உதவிகள் பெற மாற்றுத்திறனாளிகள் அட்டை பெறுவதற்காக முகாமிற்கு வந்துள்ளார். அங்கு டோக்கன்கள் வழங்கி சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்க வைத்து பின்னர் தகுதி இல்லை என்று கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மகேந்திரன் தான் எடுத்து வந்த ஆதார் குடும்ப அட்டை நகல், மனு மற்றும் டோக்கன்கள் ஆகியவற்றை ஆவேசமாக கிழித்து வீசிவிட்டு தனக்கு தகுதி இல்லையா என்று கூறி ஆவேசமாக கூறிவிட்டு சென்றதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. மேலும் முகாமிற்கு முகாமில் இருந்த மருத்துவர்கள் முகாமில் செல்போனில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்ப்பதில் மூழ்கி உள்ளனர். மேலும் முகாமிற்கு வரும் பொதுமக்கள் அலைக்கழிக்கும் வகையில் இருப்பதாக உள்ளிட்ட செயல்பாடுகள் விளம்பர திமுக அரசின் திட்டங்கள் அனைத்தும் விளம்பர திட்டங்கள் போன்ற இருப்பதாக அங்கு வரும் பொதுமக்கள் குமருகின்றனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
நான் வாணியம்பாடி அடுத்து கொத்தக்கோட்டையிலிருந்து மகேந்திரனுடைய பேரு. ஊனமுற்றோர் முகாம்னு இங்க நடந்திருக்கு. நான் வந்தேன். வந்ததுமே வந்து இந்த ஜெராக்ஸ் எடுத்துனாங்க, இந்த ரெண்டு போட்டோ எடுத்துன்னு வந்தாங்க. போகும்போது இது உங்களுக்கு வந்து தகுதி இருக்கு, உங்களுக்கு ஒரு விரல் இல்லை, உங்களுக்கு ஊனமுற்றோர் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தால் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு முடிஞ்சிடும், நீங்க எல்லாம் உள்ள போங்க, டோக்கன் போங்கன்னு சொல்லி நான் இருநூறு ரூபாய் செலவு பண்ணி நூறு ரூபாய் photo, Aadhaar card xerox, PAN card xerox, election card xerox, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு டாக்டர் சார் சொல்றாரு, உங்களுக்கு வந்து ஒரு விரல் தான் போயிருக்கு, உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அப்ப நாலு விரல் வெட்டிட்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். மகளிர் உதவி தொகை எங்களுக்கு கிடையாது சார். ஓட்டு கேட்கும்போது வீட்டுக்கு வருவாங்க, மற்றவங்க அதுதான் செய்வாங்க தவிர மக்களுக்காக இங்க எந்த எந்த உதவியும் கிடையாதுங்க.
உ- இதான் உண்மை. கேளுங்க, எல்லாருமே சொல்லுவாங்க உதவித்தொகை இது வரைக்கும் மகளிர் உதவித்தொகை நாங்க வாங்கலைங்க. இது இதை ஊனமுற்றோருக்குன்னு என்ன வர சொன்னாங்க. ஊனமுற்றோர்னா ஒரு விரல் தான் இல்ல, உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே போயிட்டு இருப்பேன். நான் Aadhaar card xerox, election card xerox எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு நான் வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது நான் வேலைக்கு போயிட்டு, நான் கடன் வாங்கி இருநூறு ரூபாய் கடன் வாங்கி இது ஜெராக்ஸ் எடுத்துன்னு வரேன். அப்போ உங்க ஆட்சியில இதுதான் செய்ய போறீங்க, இதுதான் செய்ய போறீங்க, வேற ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க நீங்க. மகளிர் உதவி வரைக்கும் இது வரைக்கும் தரல. இது வரைக்கும் நீங்க என்ன சரி முகாம்னா இன்னொரு நான் நாலு விரலை வெட்டிட்டு தான் வரணும்.